Hi friends, welcome to Cine Trends three point zero. Bigg பாஸ்க்கு பிறகு ரச்சிதா பற்றி ரகசியத்தை உடைத்த நம்ம தினேஷ், அடுத்த வாழ்க்கை இனி இதுதான் முடிவாம். Bigg Boss Tamil season seven நிகழ்ச்சியின் போட்டியாளராக இருந்த தினேஷ் இந்த நிகழ்ச்சி முடிவடைந்த பிறகு முதல் முறையாக பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறார். அப்போது ரச்சிதா பற்றிய பல விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். பிக்பாஸ் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது ரச்சிதாவுக்காகத்தான் என்று தினேஷ் பல இடங்களில் சொல்லியிருந்தார். இந்த நிலையில் வெளியே வந்ததும் ரச்சிதா தன்னை பற்றி என்ன மாதிரியான விஷயங்களை எல்லாம் வெளியே பதிவிட்டிருந்தார் என்பதை புரிந்து கொண்ட தினேஷ் பல விஷயங்களை ரசிகர்களிடம் பகிர்ந்திருக்கிறார். அது பற்றி விரிவாக இந்த செய்தியில் பார்க்கலாம். அந்த வகையில் சின்னத்திரையில் தம்பதிகளான ரச்சிதா மற்றும் தினேஷ் இருவரும் காதலித்து திருமணம் செய்து கொண்டிருந்தாலும் இருவருக்கும் இடையே இருந்த கருத்து வேறுபாடு காரணமாக இருவரும் தனித்தனியாக பிரிந்து வாழ்ந்து வருகின்றனர். இந்த நிலையில் bigg Boss season seven நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டிருந்தார் நம்ம தினேஷ். அவர் நிகழ்ச்சிக்கு கலந்து கொள்வதற்கு முன்பு சரி, நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கும் போதும் சரி, நான் டைட்டிலை ஜெயித்து அதை ரக்ஷிதாவிடம் கொடுத்து தன்னுடைய காதலை வெளிப்படுத்துவேன் என்று பல இடங்களில் அவர் பேசியிருந்தார். ஆனால் வெளியே ரச்சிதா தினேஷுக்கு மறைமுகமாக தாக்கும் வகையில் பல கமெண்ட்களை கொடுத்து கொண்டிருந்தார். அத்தோடு தினேஷை எதிர்த்து கொண்டிருக்கும் விசித்ராவுக்கு தன்னுடைய முழு ஆதரவையும் தெரிவித்துக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் பிக்பாஸ் நிகழ்ச்சி முடிவடைந்ததும் வெளியே வந்த தினேஷ் முதல் முறையாக பேட்டி ஒன்றில் ரச்சிதா பற்றி மனம் திறந்து பேசியிருக்கிறார். அதில் நான் உள்ளே இருக்கும்போது எப்படியாவது என்னுடைய வாழ்க்கை சரியாகிவிடும் என்று தான் நினைத்தேன். டைட்டிலை ஜெயித்து நம் வாழ்க்கையை மீண்டும் தொடரலாம் என்று நான் ஆசையோடு உள்ளே போனேன். ஆனால் வெளியே வந்து பார்த்தால் எந்த இடத்தில் இருந்தோ அதே மாதிரி தான் இருக்கிறேன். இதற்கு மேலும் ரச்சிதா மனம் மாறுவார் என சொல்ல முடியவில்லை. ரச்சிதா ஒரு சுவற்றை எழுப்பி அந்த சுவற்றுக்குள்ளே இருந்து கொண்டிருக்கிறார். அது என்னால் உடைக்க முடியாத வகையில் வலுவாக இருந்து கொண்டே இருக்கிறது. இதற்கு மேலும் இனி நான் அடுத்த வாழ்க்கையை நோக்கி பயணம் தொடரப் போகிறேன் என்று அந்த பேட்டியில் தினேஷ் பேசியிருக்கும் நிலையில் அதற்கு ரசிகர்கள் இப்போது நீங்கள் எடுத்த முடிவு சரியானதுதான் என்று பலரும் கமெண்ட் செய்து வருகின்றனர். இதையே ஃபாலோ பண்ணுங்க, தயவு செய்து உங்களை வேண்டாம் என்று நோ சொல்றவர்களை மீண்டும் மீண்டும் அவர்களோடு சேர வேண்டும் என்று நினைக்காதீர்கள் என அட்வைஸ் செய்து வருகிறார்கள். அதோடு நான் நினைத்து போன விஷயம் எனக்கு பிக் பாஸுக்குள் நடக்கவில்லை. ஆனால் மக்கள் நான் எதிர்பாராத அளவிற்கு எனக்கு பாசத்தை கொடுத்திருக்கிறார்கள். அது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்போது நான் வீட்டு வாசலில் சும்மா நின்று கூட அந்த பக்கம் காரில் போகிறவர்கள் திரும்பி என்னிடம் வந்து என்னிடம் என்ன தம்பி நல்லா இருக்கீங்களா என கேட்கிறார்கள். இது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கிறது என்று அந்த பேட்டியில் தினேஷ் கூறியிருக்கிறார். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான மற்றும் புது புது தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends three point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you.